வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் இலக்கிய திறன் தேர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய டிஎல்ஏடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான ஆன்லைன் சப்மிட்டிங் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், இது விண்ணப்பிப்பதற்கு உண்டான கடைசி தேதி என்ன, இதுக்கு எவ்வளவு கட்டணம் என்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள தமிழ் இலக்கிய திறனாய்வு தேர்வு டிஎல்ஏடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யுமாறு பள்ளி கல்வி இயக்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. இதன் அறிவிப்பின்படி தமிழ்நாடு மாநில பாடத்திட்ட மாணவர்கள் உட்பட மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்இ, ஐசிஎஸ்இ ஆகிய பதினொன்றாம் வகுப்பு மாணவர்கள் இந்த காலக்கெடுவுக்கு முன் W W W dot D G E dot T N dot G O V dot I N என்கின்ற இணையதளத்தின் மூலம் தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். அது இல்லாமல் விண்ணப்பதாரர்கள் பள்ளி ஆவணங்களுடன் நிரப்பப்பட்ட விவரங்களின் சரியான தன்மையை சரிபார்த்த பின்னரே விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்யுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்தவுடன் பதிவேற்றம் செய்யப்பட்ட விவரங்களின் ஒப்புகை சீட்டும், அதாவது அக்னாலஜ்மெண்ட் சீட்டும் மாணவர்களுக்கு வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் தேர்வு கட்டணமாக இதற்கு ஐம்பது ரூபாயை ஆன்லைனில் செலுத்த வேண்டும் மற்றும் தேர்வு கட்டணம் செலுத்துவதற்குண்டான கடைசி தேதி செப்டம்பர் இருபத்தி ஏழு மாலை ஆறு மணி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பதிவேற்ற விவரங்கள் ஏதேனும் மாற்றம் இருந்தால் தேர்வு கட்டணம் செலுத்தும் முன்னரே உங்களுடைய விவரங்களை சரிபார்த்து செய்து கொள்ளலாம். தேர்வு கட்டணம் செலுத்திய பின் எந்த ஒரு மாற்றமும் செய்ய இயலாது என்று இந்த அறிவிப்பில் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ யார் யார் டிஎல்ஏடி எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கணுமோ அவங்க செப்டம்பர் பத்தொன்பது முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவித்துக்கிறாங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.